ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, இந்த நல்லதொரு வெள்ளிக்கிழமையில் நல்லதொரு அருள் வாக்கு கூற இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் வந்திருக்கிறேன். என் செல்லமே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை நம்பினால் கேள், நிச்சயமாக நடக்கும். நான் சொல்வதை கேட்பதற்கு முன் முருகா சரணம் முருகா சரணம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. இதோ இன்றிலிருந்து உனக்கான நேரம், நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உடல், மனம், பணம் ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களும் இன்றிலிருந்து நீங்கப் போகிறது என் செல்லமே. இதோ இனி சகல நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழ்வாய். இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள்வாக்கு. பிறகு பார், உன்னை ஒதுக்கி வைத்தவர்கள் முன் தலை நிமிர்ந்து நடக்கப் போகிறாய். உன்னை யார் ஒதுக்கினாலும் யார் வெறுத்தாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் இந்த முருகப்பெருமான். உன் உறவுகளிடம் சொல், என் அப்பன் முருகன் இருக்கிறார் என்று. நீ எதெல்லாம் இழந்தாயோ அது உன்னை வந்து சேரப்போகிறது என் செல்லமே. உன் கஷ்டங்களை தீர்க்க இதோ உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். உருக்குலைந்து கிடக்கும் உன் வாழ்க்கையை சீரமைத்து உனக்கென ஓர் அடையாளம் தந்து இந்த உலகில் நீ பலருக்கு முன்னுதாரணமாக வாழும்படி செய்வேன். கவலைப்படாதே, நிச்சயமாக நான் சொல்வது பலிக்கும் என் செல்லமே. இன்று துன்பத்தில் இருக்கும் நீ நிச்சயமாக இன்றைய பொழுதில், காலைய பொழுதில் நீ கனவில் கூட காணாத இன்பத்தை அடையப் போகிறாய். கவலையை கண்காண கண்காணா தூரத்திற்கு துரத்த போகிறேன். கவலைப்படாதே. நான் கஷ்டப்பட்ட காலத்தில் என் கண்ணீரை துடைத்து எனக்கு என்னை ஒரு நல்ல நிலைமைக்கு உயர்த்திய என் முருகப்பெருமான் இருக்கும்போது நான் ஏன் பயப்பட வேண்டும்? வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளை இந்த முருகப்பெருமான் பார்க்காமல் இருப்பேனா? உன் மனம் படும் பாடு மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற உன் மனம். உதவி என்ற சொல்லை ஒருவர் சொல்வதற்கு முன்னால் அவர்களுக்காக போய் உதவி செய்கிறாய். அதே நேரத்தில் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக சில இடங்களில் நீ அவமானமும் படுகிறாய். என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, ஏன் இப்படி இருக்கிறாய்? உதவி என்று உன்னிடம் வந்தால் உன்னால் முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு உதவி செய். அப்படி முடியவில்லை என்றால் ஒரு நல்ல வார்த்தை கூறிவிடு. ஆனால் நீ உதவி செய்ய போய் நீ மற்றவரிடம் உதவி கேட்டு நிற்கின்ற நிலைமை உனக்கு வரக்கூடாது. அந்த நோக்கத்தில்தான் உனக்காக இந்த முருகப்பெருமான் சொல்கிறேன்.
என்ன செய்தாலும் உன் சக்திக்கு உட்பட்டு செய்ய செய். யாரும் மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைப்பது சரிதான். ஆனால் முதலில் ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள். உன் மனதை நீ காயப்படுத்தாமல் அதை திடமான மனநிலையில் பார்த்து கொண்டேயானால், அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் அதை சாதாரணமாக எடுக்கும் மனநிலைக்கு நீ வந்துவிட்டால் அவர்கள் பேசும் எதுவும் உன் மனதை அழுத்தாமல் இருக்கும். நீ உன் மனதை காயப்படுத்தாமல் பார்த்து கொண்டாயானால் மற்றவர்களை காயப்படும்படி எந்த வார்த்தையும் எந்த செய்கையும் உன்னிடத்திலிருந்து வராது. வெற்றிக்கு நடுவில் இடையூறாக உன் வாழ்வில் இந்த சிறிய சறுக்கல் தோன்றுகிறது. அது உன் மன வலிமையை சோதிப்பதற்காகத்தான் நடத்தப்படுகிறது என்று நினைத்துக்கொள் என் செல்லமே. அந்த நேரத்தில் மனம் வலிமையுடன் நீ போராடி போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடையை நீ எதிர்த்து பொறுமையும் நிதானத்துடன் கூடிய நம்பிக்கையுடன் செயல்பட்டால் இந்த பிரபஞ்சமே உனக்கு கிடைத்த வெற்றி என்பது போன்ற உணர்வை நீ அடைவாய். என் செல்லமே, உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனச்சுமை அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாம் வெற்றிதான் என் செல்லமே. அது உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். நீ நடுவில் நிற்கதியாய் நிற்பதை போன்று உணர்கிறாயா? நீ நடுவில் எந்த துணை இல்லாமல் நிற்க கதியை நிற்கதியாய் நிற்கிறேன் முருகா என்று எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என் பிடியில்தான், இந்த முருகப்பெருமானின் பிடியில்தான் நீ நிற்கின்றாய். உன்னை நான் என்ற உன் முருகப்பெருமான் தாங்குகிறேன் என்பதை அந்த சமயத்தில் மனமாற உணர்வாய் என் செல்லமே. கவலைப்படாதே, எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்கான இந்த முருகப்பெருமானின் துணை என்றும் உண்டு. உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாயிருக்கும் என் செல்லமே. உன் மனதில் சில நேரங்களில் ஏற்படுகின்ற நடுக்கம், பயம், ஏன் என்னை நினைத்தும் உன் வாழ்க்கையை பற்றிய பயம்தான். ஏனென்றால் நம் புத்தி எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. சூழ்நிலைக்கு ஏற்ப தன் இயல்பை மாற்றிக்கொள்ளும். நல்லது நினைக்கும், ஆனால் புத்தி அந்த நேரத்தில் என்ன இயல்பில் இருக்கும் என்பதை உன்னால் அறிய முடியாது. முன்னா முன்கூட்டியே நீ அதை யோசித்து நிகழ்வுகள் முடிந்த பிறகுதான் அந்த நிகழ்வுகளில் நீ என்ன யோசித்தாய் என்பதே தெரிய வரும். இதை நான் உனக்கு சொல்ல காரணம் என்ன தெரியுமா? உன் யோசனை என்பது உன் மனதில் இருந்து வர வேண்டும். அதற்காகத்தான் சொல்கிறேன், உன் மனதை எந்த விதமான சூழ்நிலைக்கும் பாதிக்காதவாறு வைத்துக்கொள்.
அப்படி இருந்தால்தான் உன் மனதில் உனக்கான வழி, அதற்கு என்ன என்பதையும் என்ன தேவை என்பதையும் உனக்கு தெரிய வரும். என் செல்லமே, உன் மனதில் இருக்கும் வலி, கோபம் என்று உன் உண்மையான நிலையை தாழ்த்தும் விஷயங்களையும் முதலில் தூக்கி எறி. அது இருந்த இடம் தெரியாமல் அதை துடைத்து விடு. பிறகு பார் உன் மனதில் இருக்கும் நிம்மதியும் அமைதியும். இந்த நல்லதொரு வெள்ளிக்கிழமை என்று முருகனுக்கு அரோகரா என்று என்னை மனதார நினைத்து பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொண்டிருக்கும் என் செல்லப்பிள்ளைக்கு நிச்சயமாக நல்லதொரு நிலையை இன்று நான் உனக்கு அடைய வைப்பேன். உன் கடினமான எல்லா சூழ்நிலையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் கைபிடித்து நான் என்றும் நடப்பேன். உனக்காக யாரும் இல்லை என்று மட்டும் வருந்தாதே. அனைத்துமாக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் அல்லவா? உன் நம்பிக்கை, பொறுமை, எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை இந்த முருகப்பெருமான் நான் அறிவேன் என் செல்லமே. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடனும் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.